பாரதி சொன்னான், காலத்திற்கேற்ற வகைகள், அந்த காலத்திற்கேற்ற ஒழுக்கமும் நூலும் ஞாலம் முழுமைக்கு ஒன்றாய் இருந்திடும் நூல் ஒன்றும் இல்லை. எந்த நூலும் அந்தந்த காலத்திற்கு நல்லதுங்கிறார் பாரதிதாசன். அந்தந்த காலம்னா அந்தந்த கொஞ்ச காலத்துக்குன்னு வச்சுக்கிடுவேன், அதுக்கப்புறம் மாறிக்கிட்டே வரும், மாறிக்கிட்டே வரும். நிலையானது என்று யாராவது சொன்னால், ஆதியும் அந்தமும் இல்லாதுன்னு யாராவது சொன்னால் நீங்கள் நம்பாதீங்க. அப்படி ஒன்றுமே இல்லை, மாறிக்கிட்டே இருக்கும், மாறாதது எதுவுமே இல்லை. அதனால்தான் வள்ளுவன் சொன்னான், நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை படைத்து இவ்வுலகு. இந்த உலகத்துக்கு என்ன பெருமை தெரியுமா? அந்த பூமிக்கு என்ன பெருமை? நிலக்கரி நிறைய இருக்குது, பெட்ரோல் நிறைய இருக்குது, வாயு நிறைய இருக்குங்கிறதுக்காக இல்லை இந்த இந்த பூமிக்கு பெருமை. நேற்று இருந்தால் ஏன் எனக்கு எவனும் இல்லையா? நேற்று அங்கே வாழை தோப்புன்னா, கொய்யா தோப்புன்னா, தென்னந்தோப்புன்னா, மில்லு வச்சுருக்கேன்னா, இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு காலையில் சோழி முடிஞ்சாமே என்ற பெருமை உடையது இந்த பூமி. அதில் இன்னொருத்தர் சொன்னார், அதில் இன்னொன்று அர்த்தம் இருக்கு என்னாச்சு, நெருநல் ஒன்று இன்றில்லை என்ன பெருமை உடைத்தி உலகுன்னா, நேற்று பார்த்த மனுஷன் மாதிரி இன்னைக்கு இல்லையா? நேற்று ஒன்றை பேசுகிறான், இன்னைக்கு ஒன்று பேசுகிறான். இது கரெக்டாக இருக்கே, அதுவும் சரியாக தான் இருக்குது, இது சரி. நேற்று மாதிரி இல்லையா அவன், நேற்று மாதிரியா இருக்கான் அவன், நேற்று எப்படி இருந்தான், இன்னைக்கு என்ன பேச்சு பேசுகிறான் அப்படிங்கிறோம்ல, அப்படி தாங்கிறாரு. அது சரியாக தான் இருக்குது.